Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஷோகேஸ் வந்து நாங்கள் ஃபிட் பண்ணி க்ளீன் பண்ண பிறகு நான் என்னென்ன ஷோ பீசஸ்லாம் வச்சுருக்கேன், எப்படி நான் அதை வந்து அடுக்கி வைக்கிறேன் அப்படிங்கிற வீடியோ போடுறேன்னு சொல்லி அதை தான் இப்போ காமிக்க போகிறேன். இது ஃபுல்லாமே நான் நியூவாகவே கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ஒன் பை ஒன்னாக கலெக்ட் பண்ணி பேக் பண்ணி பரனில் வச்சுருந்தேன். அதை வெளியே எடுத்து ஈர துணியால் தொடச்சி வச்சுருந்தேன். அதை ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். எப்பப்போ வாங்கினது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு திங்ஸ்லேயுமே ஒவ்வொரு மெமரிஸ் இருக்கும். அந்த மெமரிஸையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே காமிக்கிறேன். பொதுவாகவே வீட்டில் உள்ள லேடிஸும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி எல்லாருமே அவங்க அவங்களுக்காக வாழ்ந்ததை விட மற்றவங்களுக்காக தான் அதிகமாக வாழ்ந்திருப்பாங்க. ஒரு நம்மளோட ஆயுசில் பாதி வருஷங்கள் வந்து இதுக்காகவே போயிருக்கும். இப்போ பிறந்ததுலேருந்தே வீட்டில் சொல்கிற படிப்பை தான் படிப்போம். யாராக இருந்தாலும் சரி, கேர்ளாக இருந்தாலும் சரி, பாயாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி அவங்க சொல்கிற வேலைக்கு தான் போகணும், அவங்க சொல்கிற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணணும், அவங்க சொல்கிற பொண்ணை தான் கெட்டணும். அரேஞ்ச் மேரேஜை சொல்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் கூட பிறந்தவங்களுக்காக விட்டு கொடுத்துருப்போம். நம்ம வந்து இதை படிப்போம், ரொம்ப ஃபீஸு, நம்ம கூட பிறந்தவங்க வந்து அதை படிக்கட்டும், ஐயோ பாவம் அப்படின்னு நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம். இல்லை மேரேஜுக்கு அப்புறமும் சரி, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமும் சரி, அது லேடியோ ஜென்ஸோ அவங்க கூட பிறந்தவங்களுக்காக இங்கேருந்து போன பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி அன்பை நம்ம வந்து அவங்களுக்கு வந்து செஞ்சால் அவங்க அன்பை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஜுவல்ஸை போட்டு அவங்களோட வீட்டில் உள்ள கேர்ளு யாரையாவது கட்டி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அவங்க வந்து தான் தங்கச்சி தம்பியை படிக்க வச்சுருப்பாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஃபேமிலிக்காக தான் வாழ்கிறோம், ஃபேமிலியோட கடமைகளை நிறைவேற்றுறோம். ஆனால் நம்ம மனசுக்குள்ளே ஒரு இன்னர் சைல்டு இருக்கும். அந்த குழந்த வந்து எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படும். ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், பைக்கில் லாங் ட்ரைவ் போகணும், காரில் லாங் ட்ரைவ் போகணும், பீச்சில் போய் காலை நனைக்கணும், ஸ்வீட்ஸ் சாப்பிடணும், இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், இந்த ஃபுட் ஐட்டம் இந்த ஹோட்டலில் இந்த ஊரில் போய் சாப்பிடணும், எனக்கு அந்த ஊரை சுற்றி பார்க்கணும், எனக்கு இந்த திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சின்ன சின்ன ஆசைகளாக தான் இருக்கும். பெரிய பெரிய ஆசைகள்லாம் இருக்காது. ஆனால் அந்த சின்ன சின்ன ஆசையை கூட நம்ம நிறைவேற்ற மாட்டோம். ஏன்னா நம்ம இதுக்கு லீவ் போட்டுட்டோம்னா அங்கே வேலைக்கு போக முடியாது, அந்த சேலரி வாங்க முடியாது, வீட்டுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு ஜென்ஸ் நினைப்பாங்க. அதே டைமில் லேடிஸ் என்ன நினைப்பாங்க, இதுக்கு செலவு பண்ணிட்டோம்னா நம்ம ஹஸ்பண்டுக்கோ நம்மளோட ரிலேஷனுக்கோ நம்மளோட குழந்தைங்களுக்கோ செய்ய முடியாது, அவங்களுக்கு ஏதோ ஒரு இது செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணி பண்ணி நம்ம இன்னர் சைல்டு ஒரு டைமில் வந்து அப்படியே பேர்ஸ்ட் ஆகி வெளியே வரும். என்னடா நீ வந்து என் ஆசையை நிறைவேற்றவே மாட்டேக்க, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் நல்லது தானே செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு அப்படின்னு எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். வெளியே சொல்லாட்டாலும் உள்ளே ஃபீல் பண்ணியிருப்போம்.
அந்த மாதிரிலாம் விட்டுருங்க. இனி இனி அடுத்தவங்களுக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி நமக்காக நம்மளோட இன்னர் சைல்டு சந்தோஷமாக இருக்கணும். நம்மளோட ஸ்வீட் மெமரிஸை திரும்ப ரீகால் பண்ணணும். ஏன்னா நம்ம அந்த திங்ஸை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டே இருக்கும்போது, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஸ்கூல் டைமில் ஏதோ வாங்கியிருப்போம், காலேஜ் டைமில் ஏதாவது வாங்கியிருப்போம், அதே மாதிரி பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜில் வாங்கியிருப்போம். அந்த திங்ஸ் எல்லாம் பூட்டி பூட்டி வச்சோன்னு வைங்களேன், நமக்கே மறந்துடும். ஏன்னா நானே இதை ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பாக்ஸ்லேருந்து எடுக்கும்போது தான் ஆமாம்ல இது வச்சுருந்தோம்ல, இதை வைக்க மறந்துட்டோம் அப்படிங்கிற ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி நம்ம அந்த திங்ஸை நம்ம கண் பார்வையில் எப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துலே வைக்கும்போது நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் வருது பாருங்க. அந்த காலத்துக்கே டைம் மிஷின் இல்லாமலே நம்ம போயிட்டு வந்த மாதிரியும், அப்போ ஃப்ரெண்ட்ஸோட சிரித்து பேசிகிட்டு இருந்தது, விளாண்டுட்டு இருந்தது, ஓடி பிடிச்சி விளாண்டது, அந்த பொருளை பார்த்தோன்னா நம்மளோட தாத்தா பாட்டிக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தது, எல்லா ஞாபகங்களும் வருது. அப்போ அப்போ வரும்போது நம்மளோட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கா, நெகட்டிவ் திங்ஸோ ஓவர் திங்கிங்கோ வராமல் இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த வீடு வந்து நம்மளோட பாசிட்டிவ் வைப்பை ஏற்றுட்டே இருக்கா. அப்போ அந்த வீடு என்ன பண்ணுது, இவ பாசிட்டிவாக நினைக்கிறா, இவளுக்கு பாசிட்டிவாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வீடுமே நமக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்து பாசிட்டிவாக ஏதோ நடக்கிற மாதிரி எனர்ஜி கொடுக்குது. இந்த பாருங்கள், ஒவ்வொரு திங்ஸ்லேயுமே ஒவ்வொரு ஒரு இது இருக்குது. இப்போ நான் வைக்கிற அந்த ஒயிட் கலர் பாருங்கள், அது வந்து என்னோடய வெட்டிங்க்கு என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு கிஃப்டாக கொடுத்தது. அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை பெண்கள் வந்து நான் கார்த்திகைக்கு மாதம் முழுவதுமே விளக்கேற்றலாம் சொல்லி வாங்கினேன். ஆனால் அதை நான் பற்ற வச்சதே கிடையாது. இன்னொன்று யானையில் விளக்கு பார்த்துருப்பீங்க, வந்தா இருக்கு பாருங்க ப்ரௌன் கலரில். இது வந்து நான் எப்போவுமே கார்த்திகை மாதம் ஃபுல் மந்த்துமே ஏற்றுவேன். இந்த பெரிய டெடி பேர் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள், அது என்னோடய செகண்ட் பையனோட செகண்ட் பர்த்டேக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. ஆனால் அவன்கிட்ட நான் ஒரு அரை மணி நேரம் கூட கொடுத்துருக்க மாட்டேன். அப்போ அவன்கிட்ட நான் ஆட்டையை போட்டது தான், அப்படியே ஒளிச்சு வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டால் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுமே செப்டம்பர் டுவெல் அன்னைக்கு வாங்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் என்னோடய பர்த்டே. அன்றைக்கி தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போய் உனக்கு பிடிச்சதை வாங்குன்னு சொன்னோன்னே இந்த ரெண்டு டாலும் புத்தரும் வாங்கினேன். ஏன்னா புத்தர் அப்புறம் இன்னொன்று சொல்ல நினச்சேங்க, புத்தர் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மித்து இருக்குது. ஆனால் அதை எங்கள் வீட்டுக்காரங்களும் நம்புகிறாங்க, நான் நம்பலை. ஏன்னா எனக்கு புத்தரை பார்க்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க அவர் ஹஸ்பண்டு வந்து ஒய்ஃபை விட்டுட்டார், பிள்ளைகளை விட்டுட்டு வந்து அவர் தவத்தில் இருக்கார், அதே மாதிரி நம்மளையும் ஆக்கிடுவார் அப்படிங்காங்க. கிடையவே கிடையாது. எனக்கு அவரை பார்க்கும்போது என்ன தோணுது தெரியுமா, அவர் எல்லா நெகட்டிவ் திங்ஸ் ஓவர் திங்கிங் எதையுமே யோசிக்காமல் அப்படி தவத்தில் இருக்கதே ஒரு வராங்க. யாராலங்க அப்படி இருக்க முடியும்? அமைதியாக ஒரு தவம் புரிஞ்சுட்டு ஆழ்ந்த சிந்தனையில் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஆழ்ந்த, அது என்ன சொல்கிறது, ஒரு யோகா மாதிரி தான். அந்த மாதிரி யாரால இருக்க முடியும்? அதுவே ஒரு வரம் தான். அப்படி இருக்கிறது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் தெரியுமா எனக்கு. நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது, ஒர்க் அவுட் பண்ணும்போது நான் அது ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இவர் வந்து அந்த தவத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, சிரிச்சுட்டே உட்காந்துருக்காருங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே கிடச்சிச்சு. ஏன்னா நான் எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு போனேன், எனக்கு அந்த புத்தரை பார்க்கணும், பார்த்தோன்னே எனக்கு இதுதான் எனக்கு வேணும்னு சொல்ல தோணணும். நான் ஒரு கலரும் நினச்சிட்டு போனேன். ஏன்னா போன தடவை பார்க்கும்போது காப்பர் கலரு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக இருந்தது. எனக்கு அவரோட ஃபேஸ் தனியாக தெரியணும், அவரோட உட்காந்துருக்க மேடை தனியாக தெரியணும், அவரோட ஹேரு, அவரோட ட்ரெஸ்ஸு அப்படின்னு நினச்சிட்டே போனேன். ஆனால் உண்மையிலே நான் நினச்சிட்டே போனதுனால என்னமோ தெரில, எனக்கு த்ரீ கலர்ஸில் கிடச்சிச்சு. அவரை பார்க்கும்போது என்ன தோணுது தெரியுமா? நம்ம இப்போ வீட்டில் பசங்களை அடிக்கிறோம் கோபத்தில், இல்லை வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுறோம் அப்படின்னா, அவர் அந்த டைமில் பார்க்கும்போது எப்போ அவர் தவத்தில் இருக்கார், அவர் சிரிச்சுட்டே தவத்தில் உட்காந்துருக்கார், அவரோட தவத்தை கலைக்கக்கூடாது. எனக்கு தூக்கத்தில் எழுப்புறவங்கள ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து அவங்களோட ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய குடுப்புனை தெரியுமா? அதை கெடுக்கவே கூடாது. அதுவும் ஒரு விதமான பாவம் தான். அப்போ அவர் தவத்தில் இருக்கும்போது நம்ம இங்கே வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவரை பார்க்கும்போது எப்போ சண்டை போடக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, பிள்ளைங்களை திட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. அதை தான் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரங்க சிரித்தாங்க. அப்போ நீ இனிமேல் என்கிட்ட சண்டை போடும்போது புத்தரை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே எனக்கு அந்த ஃபீல் கொடுக்குதுங்க. இப்போ பாருங்கள், ஓவரால் எதுவுமே நான் அப்படியே வைக்கல. திரும்ப ஒரு ஒன் வீக் நான் திரும்ப சேஞ்ச் பண்ணி மாற்றி பண்ணி, இது அங்கே இருந்தால் அங்கே நல்லாயிருக்கும், இங்கே இருந்தால் அங்கே நல்லாயிருக்கும். இதில் நிறைய திங்ஸுமே நான் எங்கள் அம்மா கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த குதிரை வண்டி, அந்த பார்பி கேர்ள், அப்புறம் அந்த எல்லோ கலர் டாகு, அப்புறம் நிறைய திங்ஸுமே நான் அம்மா கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அந்த செரி ரெட்டு கலரில் தொங்குச்சு பாருங்கள் பிளான்ட், அது ரெண்டுமே காம்போ ஆஃபரில் நான் வாங்கினது ஒன் டுவெண்ட்டி ருபீஸுக்கு. அதை கிச்சனில் தான் நான் வைக்கணும்னு அந்த க்ரீன் மேட் வாங்கியிருந்தேன். அது புத்தருக்குன்னே கரெக்டாக இருந்ததுனால நான் இடத்த மாற்றிட்டேன் கிச்சன்லேருந்து எடுத்து. இந்த பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டு. அதுக்கப்புறம் மேலே உள்ள அந்த ப்ளூ கலர் ஃபிஷ்ஷெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும்போது வச்சுருந்தேன். இந்த ஹார்ட்டெல்லாம் நான் நைன்த்து படிக்கும்போது வச்சுருந்தேன். அதில் ஒரு குட்டி பிள்ளையார் பத்திரிக்கையிலேருந்து பிச்சு போட்டுருந்துருப்போம் போலுக்க, பின்னூக்கெலாம் குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நான் போட்டே வச்சுருந்துருக்கேன். அதை நான் இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கீழே பாருங்கள், இந்த பிங்க் கலர் பார்பிக்கெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்தது. இந்த ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு பசங்கன்னு நினச்சி நான் எடுத்தேன். ஆனால் அதை பார்த்தா அது ஒரு கேர்ள் பேபி. ஆனால் தூரத்துலேருந்து பார்த்தா தெரியல. ஓவரால் இப்படி தாங்க இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா ஹாலில் தான் நான் அதிகமாக உட்காந்துருப்பேன். அதனால எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த மணி பிளான்ட்டெல்லாம் அங்கங்கே அப்படியே வச்சுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.